என் அன்பார்ந்த சிவசக்தி நேயர்களே, நாம் இப்போ தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் பாலக்கோடு கிராமத்தில் அருகில் மண்டு கிராமம் என்னும் கிராமத்தில் உள்ள Sri rudhra maha Shiva sakthi பீடத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஆலயத்தோட தனி சிறப்பு என்னன்னா, மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியர்களும் சமேதராக ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்காங்க. ஐம்பூதங்களும் கொடையாக இயற்கை சூழ இந்த திரு ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியர்களும் சுற்றி பல பரிவார தேவதைகள் காட்சி புரிகிறாங்க. அதில் முதல்ல காட்சி தர தேவதையாக வேதங்களுக்கு அதிபதியான ஸ்ரீ காயத்ரி தேவி, பஞ்ச முகங்கள், ஐந்து முகங்கள் கொண்ட ஸ்ரீ காயத்ரி தேவியை தரிசிக்கலாம். இரண்டாவது பரிவார தேவதையாக ஸ்ரீ ருத்ர பிரத்யங்கிரா இங்கே காட்சி புரிகிறாங்க. இந்த திரு ஆலயத்தில் அமாவாசை தோறும் மிளக ஹோமம் நடந்துட்டு வருகிறதா. மிக விமர்சையாக இந்த பிரத்யங்கிராக்கு ஏவல், சூனியம், பில்லி பிசாசுகள் அனைத்தும் போகிறதுக்காக இந்த அம்மனை நாடி வராங்க. நாடி வந்த வரத்தையும் தராங்க. மூணாவது பரிவார தேவதையாக ஸ்ரீ வராகி அம்மன். இப்போ நான் அந்த வராகி அம்மன் மிகவும் பிரபலமான அம்மனாக இருக்காங்க. வராகி அம்மனை பஞ்சமி தோறும் நாம் வழிபட்டு வந்தால் நம்மளோட பாவங்கள் எல்லாம் பறந்தோடும். நான்காவது பரிவார தேவதையாக போர்கொண்ட கங்கை அம்மன். இந்த அம்மனுக்கு ஒரு தனி சிறப்புண்டு. இங்கே அருகில் உள்ள ஆற்றுல இந்த அம்மன் சிலை கிடைச்சதாகவும், இந்த அம்மன் சிலை கிடைத்தது பின் தான் இந்த ஆலயத்தை வந்து இவங்க கட்ட ஆரம்பித்து இந்த பணிகள் நடந்துகிட்டே இருக்குது. இன்னும் இந்த பணிகள் வந்து முடியவில்லை. பேஸ்மெண்ட் போட்டு சிலைங்களை பிரதிஷ்டை பண்ணி இருக்காங்க. மேலும் இந்த பணிகள் தொடர்ந்துட்டு இருக்கும். அஞ்சாவது பரிவார தேவதையாக ஸ்ரீ நாக கருமாரி பச்சியம்மன் காட்சி புரிகிறாங்க. இந்த கோவிலை கட்டினவருக்கு சிறு வயதிலேருந்து இந்த அம்மன் தான் காட்சி தந்து இப்படி தான் கோவில் கட்டுறதுன்னு உத்தரவு தந்தாங்களாம். ஆறாவது பரிவார தேவதையாக ஸ்ரீ மகாலட்சுமி, நம்மளுக்கு செல்வங்களை அளிக்கக்கூடிய ஸ்ரீ மகாலட்சுமி காட்சி புரிகிறாங்க. ஏழாவது பரிவார தேவதையான தேவனான ஸ்ரீ யோக ஆஞ்சநேயர் காட்சி புரிகிறாரு. இந்த கோவிலோட தனி சிறப்பு என்னன்னா, ஆஞ்சநேயர் வந்து இங்கே மேற்கு முகமாக காட்சி தராரு. நீங்களே பார்க்கலாம். எட்டாவது பரிவார தேவனாக ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி காட்சி தராங்க.
சுருங்க சொன்ன போனால் இந்த கோவில் வந்து வெட்ட வெளியில் இருக்குது. இன்னொன்று ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறோம்னா அந்த கோவில் எப்போ நட த திறந்திருக்கும், நட சாத்தியிருக்கும்னு நம்ம சங்கடத்தோடு போவோங்க. நம்ம போகிறதுக்குள்ளே சாமியை தரிசிக்க முடியுமா இல்லையான்னு. ஆனால் இந்த கோவில் அப்படிலாம் எதுவும் இல்லை. ஏன்னா கோவில் எப்போவுமே ஓப்பன் பிளேஸில் தான் இருக்குது. நாம் எந்த நேரத்திலும் இந்த கோவிலை வந்து நம்ம பார்த்துக்கலாம். இறைவனை நம்ம மனசார எந்த நேரமும் வந்து நம்ம துக்கங்களே நம்ம மன கஷ்டங்களை வந்து இறைவனிடம் சொல்லி அதுக்கான ஆறுதலாக ஒரு நிம்மதியான இயற்கை சூழ இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அடுத்து பார்க்க போகிற பரிவார தெய்வம் மங்களங்களை தரக்கூடிய மங்கள சனீஸ்வரர். அடுத்து பார்க்க போகிற பரிவார தேவதை தேவன் யாருன்னு சொன்ன போனால் கோவில்களுக்கு பாதுகாப்பான ஸ்ரீ கால பைரவர். அவர் கோவில் திருத்தலங்களுக்கு மட்டும் பாதுகாப்பானவர் இல்லை, நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னல்கள் துன்பங்கள் அனைத்துக்கும் இவர் காவலாக இருந்து நம் கவலைகளை போக்குவார். அனைத்து நம்ம வாழ் நாட்களையும் நம் வாழ்வையே ஆட்டி படைக்கக்கூடிய ஸ்ரீ நவகிரக தேவர்கள் காட்சி தராங்க. அடுத்து ஸ்ரீ பாலமுருகர் காட்சி தராரு. நம்ம தமிழ் கடவுள்னா முருகரை தான் நம்ம சொல்லுவாங்க. அடுத்து ஸ்ரீ மங்கள கணபதி, மங்களங்களை அளிக்கக்கூடிய ஸ்ரீ மங்கள கணபதி காட்சி புரிகிறார். நீங்கள் எந்த நேரமும் திரு ஆலயத்துக்கு வரலாம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. எப்பவுமே இரவுலேருந்து காலையில் பகல் எல்லா நேரமும் இந்த கோவில் திறந்துட்டு தான் இருக்கும். திறந்திருக்குன்னு சொல்லப்போனால் இந்த கோவிலே வெட்ட வெளியில் தானே இருக்குது. அதனால் எந்த நேரமும் வந்து இறைவனை நாம் தரிசிக்கலாம், மனதார பிரார்த்திக்கலாம், உங்கள் கையாலையும் அபிஷேகம் பண்ணலாம். இங்கே வந்து அந்த தடைகள் இல்லை. எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், நம்ம கையால் இறைவனுக்கு நாம் பூஜை செய்ய முடியாதா, நம்ம கையால் இறைவனை நாம் அபிஷேகம் பண்ண முடியாதா, அலங்காரம் பண்ண முடியாதா ஆனால் ஒரு வருத்தங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த திரு ஆலயத்தில் அந்த வருத்தத்தை போக்கும்படி நீங்களே உங்கள் கையால் அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்து பூஜை செய்து ஹோமங்கள் கூட உங்கள் கையாலேயே நடத்தி தருவார்களாம். அதனால் இத்திரு ஆலயத்தில் மிக ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, உங்கள் கையாலேயே நீங்கள் பூஜை செய்வது தான். பிரம்மா சரஸ்வதி. இத்திரு ஆலயத்தில் இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னா, மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியர்களும் அவங்க அவங்க சமேதரோட காட்சி தராங்க. காத்தல் தொழில் செய்யக்கூடிய ஸ்ரீ விஷ்ணுவை நாம் இங்கே தரிசிக்கலாம். நீங்கள் சுற்றியும் பார்க்க போனால் வயல்கள் சூழ இருக்குது, யாரோட டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. நம்ம இறைவனை மனதார ஒரே நிலையில் இந்த திரு ஆலயத்தில் வந்து நம்ம தரிசித்து நம்ம மனசார நம்ம வேண்டிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இங்கே இருக்குது. ஸோ எல்லாரும் இந்த திரு ஆலயத்துக்கு வந்து இறைவனோட அருளை பெற்று இறைவனை உங்கள் கையாலேயே பூஜை செஞ்சு அபிஷேகம் செஞ்சு அலங்காரம் செய்து உங்கள் வேண்டுதலை வேண்டிட்டு இங்கே இருக்கிற அனைத்து தெய்வங்களோட அருளும் பெற நான் மனதார.